ஹலோ வியூவர்ஸ், நம்ம தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்துட்டு காஞ்சிபுரத்தில் மக்களை சந்திக்கிற கூட்டத்தில், அந்த பொது கூட்டத்தில் வந்துட்டு என்ன பேசினாரு அப்படிங்கிற பார்ட் ஒன் அந்த வீடியோ வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காமல் அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம ஃபுல்லாக ஷேர் பண்ண போகிறோம் அப்படின்னா, முக்கியமான தவெக கட்சியில இருந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கக்கூடிய பன்னெண்டு வாக்குறுதியை வந்துட்டு மக்கள் சந்திக்கிற அந்த பொதுக்கூட்டத்தில் வந்துட்டு விஜய் வந்துட்டு ஓப்பன் டாக்காக போட்டு உடச்சிருக்காரு. இதெல்லாம் நல்லபடியாக செய்ய போகிறேன் அப்படின்னு. ஸோ அதை பற்றியும் திரும்பவும் நம்ம டிஎம்கேவை பற்றி என்ன அட்டாக் பண்ணி பேசினாரு அப்படிங்கிறது தான் பார்ட் டூ இந்த வீடியோவில் ஃபுல்லாக கவர் பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம Mr. Rk இந்த சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு அப்படிங்கிறது எனக்கு தேவைப்படுது. டிஸ்கிரிப்ஷனில் என்னோட ஃபேஸ்புக், அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம் இந்த பேஜோட லிங்கை வந்து பின் பண்ணி வச்சிருக்கேன். அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அதுலேயும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் அப்படின்றது காத்துக்கிட்டு இருக்கு. டிஎம்கே ஆட்சி அப்படிங்கிறது ஒரு பக்கம் சிண்டிகேட் போட்டு ஒரு கேங்காக தான் இருந்துகிட்டு ஒரு பக்கம் கொள்ளையடிக்கிறாங்க. அப்படியே இந்த காஞ்சிபுரத்தில் ஃபேமஸாக இருக்கிற கைத்தறி நெசவாளர்கள் இருக்காங்கல்ல, இவங்க வந்துட்டு ஆதி காலத்திலிருந்து இன்ன வரைக்கும் ஒரு பக்கம் போராடிக்கிட்டு தான் இருக்காங்க அவங்களுடைய தொழில் வளத்தை மேம்படுத்துறதுக்கு. என்னதான் அவங்க வந்து ஒரு நாள் கூலி, அதாவது நம்ம தமிழ்நாட்டில் வந்துட்டு ரொம்ப ஃபேமஸாக ஓடிக்கிட்டு இருக்க ஒரு இடம் காஞ்சிபுரம் பட்டு. இந்த பட்டு வந்துட்டு ஒரு பக்கம் நெய்யக்கூடிய கைத்தறி நெசவாளர்கள் இவங்க எல்லா பேருமே அந்த இடத்துல நம்ம தமிழ்நாட்டில் வந்து பாரம்பரிய காலத்துல இருந்து இன்ன வரைக்கும் வாழ்ந்து வந்துகிட்டு இருக்காங்க. ஆனா அந்த வாழ்ந்து வந்துகிட்டு இருக்க ஒவ்வொரு நெசவாளர்களுக்குமே கூலி அப்படிங்கிறது ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா தான். சரி, இந்த ஐநூறுரூவாய்க்கு மேலே ஒரு பக்கம் சம்பள உயர்வு அப்படிங்கிறத கேட்டு ஒரு பக்கம் போராட்டம் அப்படிங்கிறத ஒரு பக்கம் பண்ணாலும் சரி, சங்கத்தில் வந்துட்டு நாற்பதாயிரம் பேர் வந்து மெம்பர்ஷிப்பாக ஒரு பக்கம் இருக்காங்க. அந்த மெம்பர்ல இருந்தும் ஒரு பக்கம் சங்கத்து மூலியமா ஒரு பக்கம் போராட்டம் பண்ணி இந்த மக்களுக்கு வந்துட்டு சம்பள உயர்வு அப்படிங்கிறத ஒரு பக்கம் கேட்டாலும் அவங்களுக்கு வந்து இந்த கேடுகட்ட ஆட்சியில அவங்களுக்கு நிரந்தரமான சம்பள உயர்வு அப்படிங்கிறது ஒரு பக்கம் கொடுக்க முடியல. ஒரு பக்கம் இந்த மக்களோட வறுமை, துன்பம், இன்னொன்று வந்துட்டு காசு இல்லை அப்படின்னு கந்து வட்டிக்கு வாங்கினாங்க அப்படின்னா கந்து வட்டி கொடுமை அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் இந்த கைத்தறி நெசவாளர்கள் வந்துட்டு ஒரு பக்கம் துன்பத்தை அனுபவிக்கிற மாதிரி ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே இங்க இருக்கிற மக்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு துன்பம், அவல நிலை அப்படிங்கிறது ஒரு பக்கம் நடக்குது. ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னாடி திராவிடம் அப்படிங்கிற ஒரு கட்சி இந்த காஞ்சிபுரத்துல இருந்து பிறந்த நம்ம அண்ணாதுரை, சி என் அண்ணாதுரை வந்துட்டு ஒரு பக்கம் கட்சியை ஸ்டார்ட் பண்ணி திராவிடத்தை வந்து எதுக்காக வளர்த்தாரு, இன்னைக்கு யாருக்கிட்ட கொடுக்கணும் அப்படிங்கிறது தெரியாம ஒரு பக்கம் கொடுத்து ஒரு பக்கம் திராவிடம் அப்படிங்கிற ஒரு கட்சியை வந்து கேவலப்படுத்தி ஒரு பக்கம் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்க இவங்க அறுபது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம காஞ்சிபுரத்துல கட்டின பஸ் ஸ்டாண்டு கூட இன்ன வரைக்கும் சீரமைக்கிறதுக்கு வந்துட்டு இவங்களுக்கு வந்து ஒரு பக்கம் துப்பு இல்லையா அப்படிங்கிற மாதிரி காரி துப்பி எந்த அளவுக்கு பேச முடியுமோ அந்த அளவுக்கு மக்களோட மனசுல இருக்கிற பாரத்தை எல்லாமே நம்ம விஜய் அவர்கள் வந்துட்டு ஒரு பக்கம் போட்டு உடைச்சு எத்தனை வருஷம் போனோம்னாலும் நம்ம டிஎம்கே ஆட்சியில இருந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு மக்களுக்குமே எதுவுமே நடக்க போறது கிடையாது. பரந்தூர் விமான நிலையத்தை பொறுத்தளவுல எந்த கட்சி போராடி அந்த இடத்துல பரந்தூர் விமான நிலையத்தை வந்துட்டு தேக்குனாங்க அப்படிங்கிறது இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கே தெரியும். ஆனா அந்த கட்சி தலைவர் கூட இன்னைக்கு நின்று நான் தான் இந்த பரந்தூர் விமான நிலையத்தை வந்துட்டு ஒரு பக்கம் தேக்கினேன் அப்படின்னு ஒரு சில இடங்களை பேசினார். ஆனா அந்த இடத்துல நாங்க தான் இந்த இடத்துல வந்துட்டு போராட்டம் பண்ணோம், மக்களோட நின்று போராடின ஒரு ரீசனால தான் நான் அந்த பரந்தூரில் வந்துட்டு விமான நிலையம் கட்டலை அப்படின்னு ஒரு பதிலை முன்ன வச்சு, அதாவது பாதிக்கப்பட்ட மக்களோட தான் ஒரு பக்கம் நின்று போராடிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் ஸ்பீச் அப்படிங்கிறத டிஎம்கேவை அவ கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து இன்ன வரைக்குமே ஒரு பக்கம் அட்டாக் அப்படிங்கிறத ஒரு பக்கம் பண்றாருல, அதுல இந்த ஒரு விஷயத்தையும் உள்ள வச்சு ஒரு பக்கம் பேசியிருந்தாரு நம்ம தவெக தலைவர் விஜய் அவர்கள். பொதுவாக நம்ம thamizhaga vetri kazhagam இந்த கட்சி வந்து ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே எல்லா பொதுக்கூட்டத்திலையுமே டிஎம்கே வந்துட்டு ஒரு பக்கம் டிஎம்கேவாக இருக்கட்டும் இல்லை என்டிகேவாக இருக்கட்டும், இந்த ரெண்டு கட்சியுமே ஒரு பக்கம் நம்ம தவெக தலைவர் விஜய் அவர்களை பற்றி குறை சொல்லாத ஒரு நாளே கிடையாது. இந்த ரெண்டு கட்சியில் வந்துட்டு யார் அதிகமாக பேசியிருக்காங்க அப்படின்னா ஒரு பக்கம் சீமான் தான் அதிகமாக பேசியிருந்தாரு. ஒரு பக்கம் தம்பி தம்பி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, இன்னொரு பக்கம் வந்துட்டு என்னோட அரசியல் எதிரியே நம்ம தவெக தலைவர் விஜய் அவர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் போட்டு உடைச்சிருந்தாரு. இதை தாண்டி தான் செகண்ட் ரவுண்ட் ஆஃப் பொலிட்டிக்கலில் வந்துட்டு யார் அதிகமாக தவெகவை பற்றி குறை சொல்லிக்கிட்டு, தவெகவை பற்றி ஒரு பக்கம் மட்டம் தட்டிக்கிட்டு, எந்த அளவுக்கு இந்த ஒரு கட்சியை வந்துட்டு கீழே தரைக்கு வந்துட்டு அமுத்த முடியுமோ அந்த அளவுக்கு ப்ரெஷர் கொடுத்து ஒரு பக்கம் அமுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எல்லா பேத்துக்குமே தெரியும். ஸோ இது வந்துட்டு யார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும் பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கே தெரியும். சட்டசபையாக இருக்கட்டும், பொதுக்கூட்டமாக இருக்கட்டும், எந்த இடத்துக்கு போனாலும் டிஎம்கேக்கு வந்துட்டு டிவிகே அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லலை அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு பக்கம் தூக்கம் வராது அப்படிங்கிற மாதிரி, டிவிகே அப்படின்னா இன்னொரு பக்கம் வந்து அவதூறு, அவதூறுனா டிவிகே, டிவிகேனா அவதூறு அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு பக்கம் டிஎம்கேல இருக்கிற எல்லா பேருமே நம்மளை பற்றி ஒரு பக்கம் கொச்ச கொச்சையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. நானே நினச்சேன், என்னடா திடீர்னு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஒரு துயர சம்பவம் ஒரு பக்கம் நடந்துச்சு. கரூர் ரேலியில் வந்துட்டு நாற்பத்தொரு பீப்புள் வந்துட்டு ஒரு பக்கம் இறந்து போனாங்க. இதை வந்துட்டு ஒரு பக்கம் பேசாமல் தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்துட்டு காஞ்சிபுரத்தில் மக்கள் சந்திக்கிற அந்த பொதுக்கூட்டத்தில் வந்துட்டு எதுவுமே பேசாமல் டேரெக்டாக திரும்பவும் டிஎம்கேவை அட்டாக் பண்ணி பேசுகிறாரு அப்படிங்கிறது ஒரு பக்கம் பார்த்தோம்னா, திரும்ப ஒரு சென்டர் பாயிண்ட்ல அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, கரூரில் நடந்த இந்த துயர சம்பவத்துக்கு வந்துட்டு இந்த காரணத்துக்கு வந்து நான் விளக்கம் கொடுக்கலான்ட்டு இருந்தேன். ஆனால் இதுக்குண்டான விளக்கம் வந்துட்டு பார்ட் டூ, அதாவது அடுத்த ஒரு பொதுக்கூட்டத்தில் வந்துட்டு தெள்ள தெளிவாக நான் விளக்கம் கொடுக்க போகிறேன் அப்படின்னு அவரோட வாயிலே ஒரு பக்கம் போட்டு உடைச்சாரு. பொதுக்கூட்டத்தை பொறுத்தளவில் நம்ம தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்துட்டு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அதாவது ஒரு பாட்டாக இருக்கட்டும் இல்லை ஒரு ஏதோ ஒரு படத்தில் இருக்கிற பஞ்சு டைலாக்காக இருக்கட்டும், அதை தூக்கி கொண்டு வந்து இந்த இடத்துல போட்டு இந்த பொதுக்கூட்டத்தை வந்துட்டு ஒரு பக்கம் பெரிய அளவில் பிரமிக்க வச்சு ஒரு பக்கம் பேசிட்டு போயிட்டாரு அப்படிங்கிறத கூட சொல்லலாம். பஞ்சு டைலாக்கை பொறுத்தளவில் இந்த ஒரு வார்த்தை தான், நான் ஆட்சிக்கு வந்தா அது என்ன வந்தால் தான், வாங்க வர்றோம் அவ்வளோதான். வந்தோம் அப்படின்னா எதுக்காக நீங்கள் வந்துட்டு விஜயை வந்துட்டு எதுக்காக பேசணும், எதுக்காக தொட்டோம், எதுக்காக நம்ம தமிழக மக்களை வந்து ஒரு பக்கம் தொட்டோம் அப்படிங்கிறத நீங்கள் ஒவ்வொரு நாளும் அனுபவிக்க போறீங்க அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தை தான்
நம்ம ஆட்சிக்கு வந்தா அது என்ன வந்தா வருவோம்.
அந்த பொதுக்கூட்டத்தில் பேசின ஒரு ஹைலைட்டு. இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு நம்ம தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்துட்டு ஒரு பன்னெண்டு முக்கியமான வாக்குறுதி அப்படிங்கிறத ஒரு பக்கம் கொடுத்துருக்காரு. இந்த பன்னெண்டு முக்கியமான வாக்குறுதியில எல்லா பேத்துக்கும் ஒரு நிரந்தரமான வீடு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கணும். தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு மக்களும் சந்தோஷமாக ஒரு வீட்டில் வாழக்கூடிய வசதி அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கணும். வீட்டுக்கு வந்து ஒரு வண்டி இருக்கணும் கம்பல்சரி. ஒவ்வொரு வீட்லேயும் கார் இருக்கிற வகையில் பொருளாதார மேம்பாடு அப்படிங்கிறத ஒரு பக்கம் உருவாக்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதும், குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தவங்களும் குறைஞ்சபட்சமாக ஒரு பட்டப்படிப்பாவது படிச்சிருக்கணும். வீட்டில் குறைஞ்சபட்சம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் நிரந்தர வருமானம் அப்படிங்கிறது தனிப்பட்ட முறையில் ஒரு பக்கம் இருக்கணும். வேலைவாய்ப்பு, அதுக்குண்டான வளர்ச்சி அப்படிங்கிறது நம்மளோட ஆட்சி அமைஞ்சது அப்படின்னா அமைஞ்சது அப்படின்னா கிடையாது, அமைக்க போகிறோம், இது எல்லாத்தையுமே நடத்த போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் திட்டவட்டமாக பேசி பதிலடி அப்படிங்கிறத ஒரு பக்கம் கொடுத்த ஒரு விஷயம் எல்லா பேத்துக்குமே ஒரு ஆச்சரியத்தை தான் ஏற்படுத்தியிருக்குது. திரும்ப கல்வியில் வந்துட்டு சீர்திருத்தம், அரசு மருத்துவமனை, இது நம்பி போகிறவங்களுக்கு வந்துட்டு எல்லா வகையிலுமே, அதாவது ப்ரைவேட் செக்டாரில் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு எந்த அளவுக்கு வசதி இருக்கோ அந்த அளவுக்கு வசதியை வந்துட்டு மேம்படுத்தணும். பருவமழையில் எதுவுமே பாதிக்காமல் இருக்கிற வகையில் வந்துட்டு மேம்பாடு அப்படிங்கிறத கொண்டு வரணும். இப்போ வந்து டெல்டா பகுதியெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நெல் வந்துட்டு கொள்முதல் பண்ணுறாங்க. அந்த நெல் வந்துட்டு மழை காலங்களில், அதாவது கன்வெக்ஷன் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் வந்துட்டு மழை அப்படிங்கிறது ஒரு பக்கம் பெய்யுது. இதனால கோடை அறுவடை காலங்களாக இருக்கட்டும், இல்லை மழைப்பருவ காலங்களாக இருக்கட்டும், நெல் பயிர் அப்படிங்கிறது ஒரு பக்கம் நாசமாக போகுது. இதுக்கு வந்துட்டு டிஎம்கே கவர்மெண்ட் வந்து ஒரு பக்கம் கவனம் செலுத்துறதே கிடையாது. முளைச்சா முளைச்சிட்டு போகுது, அது வீணானா வீணாகிட்டு போகுது அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் இன்ன வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்காங்க. மீனவர்கள், தொழிலாளர்கள், நெசவாளர்கள், கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க, குறிப்பாக டீச்சர்ஸ், இவங்க எல்லா பேத்துக்குமே கருத்து கேட்பு பாதுகாப்பு வளர்ச்சி திட்டம் அப்படிங்கிற எல்லாமே செயல்படுத்த போகிறோம். தொழில் வளர்ச்சியில் கவனம் செலுத்த போகிறோம். சட்ட ஒழுங்கு அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டில் ஒரு பக்கம் சீர்குலைஞ்சு கிடக்குது. இந்த சட்ட ஒழுங்கு அப்படிங்கிறத ஒரு பக்கம் மேம்படுத்த போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பன்னெண்டு வாக்குறுதியை ஒரு பக்கம் திட்டவட்டமாக இந்த காஞ்சிபுரத்தில் நடந்த மக்கள் பொதுக்கூட்டம் சந்திக்கிற இந்த பொது நிகழ்ச்சியில் வந்துட்டு ஒரு பக்கம் பேசின ஒரு விஷயம் எல்லா பற்றியுமே ஒரு பக்கம் ஆச்சரியத்தில் முழுக வச்சிருக்குது. அதாவது முதல் கட்ட வாக்குறுதி அப்படிங்கிறது தவெக தலைமையில் இன்னைக்கு தான் விஜய் வந்துட்டு ஒரு பொலிட்டிக்கலாக பேசின ஒரு விஷயத்தினால ரைட்டு. இந்த கரூர் நடந்த இந்த ஒரு துயர சம்பவம் உள்ளே கொண்டு வருவோம். இந்த மாதிரியான ஒரு பொதுக்கூட்டம் காஞ்சிபுரத்தில் மக்களை சந்திக்கிற இந்த பொதுக்கூட்ட நிகழ்ச்சி அப்படிங்கிறது எவ்வளோ அமைதியாக, என்னதான் அவங்க வந்து பழையபடி கத்த ஆரம்பித்தாலும் தாண்டினாலும் இந்த அளவுக்கு ஒரு சேதம், அதாவது உயிர் சேதம் அப்படிங்கிறது யாருக்குமே ஏற்பட கிடையாது. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பொதுக்கூட்டத்தை நடத்தியிருந்தாங்க அப்படின்னா பல கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு இடத்துல வந்துட்டு பொதுக்கூட்டத்தை வந்துட்டு மேற்கொள்கிறாங்க. அதாவது பெரிய பெரிய சிட்டியில் இந்த ஒரு பொது ஈவெண்ட்டை நடத்துறதுக்கு இந்த மாதிரியான ஒரு கலை அரங்கத்துக்குள்ளேயோ பெரிய ஸ்டேடியத்திலேயோ இந்த மாதிரியான ஒரு பொது ஈவெண்ட்டை ஒரு பக்கம் நடத்தியிருந்தாரு அப்படின்னா விஜய் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது உயிருக்கு மேலே உயிர் சேதம் அப்படிங்கிறது இந்த தவெக கட்சி உருவானதுக்கு பின்னாடி எந்த ஒரு உயிர் பலி அப்படிங்கிறது ஒரு பக்கம் போயிருந்திருக்காது. இவர் கொடுத்திருந்த இந்த பன்னெண்டு வாக்குறுதியுமே எல்லாமே ஒரு பக்கம் இவர் தான் புதுசாக செய்ய போறாரா அப்படிங்கிறதுல ஒரு பக்கம் பார்த்தோம்னா, இதுக்கு முன்னாடி டிஎம்கே அண்ட் ஏடிஎம்கே இந்த ரெண்டு கட்சியுமே மாற்றி மாற்றி இதுவே அப்படியே கொலாபரேஷனாக உருட்டி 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 இவங்க செஞ்சதுக்கு மேலே அவங்க, அவங்க செஞ்சதுக்கு மேலே இவங்க அப்படிங்கிற மாதிரி மாற்றி மாற்றி இவங்க அதவே உருட்டி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இதை பற்றி தான் விஜய் வந்துட்டு தெளிவான வாக்குறுதி அப்படிங்கிறத அவங்க செஞ்சதவே திரும்ப நாங்கள் செய்ய போகிறோம், தெளிவான அரசியல் புரிதல் அப்படிங்கிறத நாங்கள் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத இந்த பன்னெண்டு வாக்குறுதியில் திட்டவட்டமாக ஒரு பக்கம் கொடுத்துருக்காரு. அடிக்கடி சொல்லுவார் நம்ம தவெக தலைவர் விஜய் அவர்கள், என்னோட மக்கள் எதிரியாரு, இன்னொரு பக்கம் வந்துட்டு அரசியல் எதிரி யார் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும், திரும்பவும் சொல்ல வேண்டியது கிடையாது. நான் வந்து சும்மா சொல்ல மாட்டேன், சொன்னால் அதை வந்துட்டு செய்யாமல் இருக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு பஞ்சு டைலாக்கை இந்த இதில் வந்துட்டு ஒரு டெப்த்தில் ஒரு பாயிண்டாக முன்னே வச்சு பேசின ஒரு விஷயத்தினால எல்லா பேத்துக்குமே ஒரு பக்கம் நம்பிக்கை அப்படிங்கிறது இந்த பொதுக்கூட்டத்தில் விஜய் வந்துட்டு ஒரு பக்கம் பேசிட்டாரு அப்படிங்கிற ஒரு ரீசனால தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு மக்களும் நம்ம விஜய் வந்துட்டு ஒரு பக்கம் ஆதரிப்பாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ இதுக்குண்டான பாயிண்டை வந்துட்டு பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஒரு பதிலை மென்ஷன் பண்ணுங்கள்.
Super super. Thalapathy Thalapathy Jin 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 Thalapathy.